அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் பயிற்சியாளர் சங்கர். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கூட்டு படத்தில் நம்ம மூன்றாவது பாடமான கள்ளர் கூட்டு பாடம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை முதல்ல வேகம் பண்ணி காமிக்கிறேன். அடுத்த இந்த பாடத்தை நீங்கள் பயிற்சி பண்ணி சொல்லி தரேன். வாங்க பாடத்துக்கு போயிடலாம். இப்போ நம்ம அந்த மூணாவது கூட்டு பாடத்தை பயிற்சி பண்ணுற பார்த்துடலாம். முதல்ல நம்ம கம்பை ரெண்டு கம்பு கூட்டி நிற்கிறோம், திருக்கி போடுறோம். வலது காலத்தி தலையடி 1, இடது காலத்தி 2. திரும்ப காலை இறக்குறோம். தலையடி 1 2. அடுத்து தரையடி 2 எடுக்கிறோம். காலத்தி தரையடி 1, தரையடி 2. காலத்தி இதுமாரி 1 2. அடுத்து பார்த்தீங்கன்னா நிலைமை சொல்லிட்டு நம்ம ஆதரிக்கிறோம். நிலைமறி சொல்லிட்டு இப்போ நம்மளுடைய இடது கால் நேராக ஏற்றுறோம். வலது கால் ஏற்றும் போது பிளாக் குத்தோட கம்பை கோரி தலையடி 1, தலையடி 2, தோல் புரட்டி வெட்டெடுத்து ஆதி வரும். நம்ம திரும்ப இதான் பண்ண போகிறோம். வலது கால் ஏற்றி 1 2, இறக்கி 1 2, தலையடி 1 2, கால் இறக்கி 1 2, நிலைமறி சொல்லிட்டு வலது இடது கால் ஏற்றுறோம். வலது கால் ஏற்றி கோரி தலையடி தலையடி தோல் புரட்டு வெட்டி திருப்பி போய் முடிச்சிடும். இப்போ இந்த மூன்றாவது ஒரு படத்தை நீங்கள் பயிற்சி பண்ண நம்ம காலையே போட்டிருக்கோம். அந்த காலையை பார்த்து படத்தை பயிற்சி பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே ரெண்டு கூட பயிற்சி போட்டிருக்கோம். அந்த பாடத்தை பார்த்து அந்த பாடத்தை பயிற்சி பண்ணுங்க. உங்களுக்கு பாடமே புரிஞ்சிடும். தொடர்ந்து நம்மளோட காலையை பார்த்து சிலம்பத்தை கற்றுக்கோங்க. எல்லாத்தையும் கற்றுக் கொடுங்க. எல்லாம் தொடர்ந்து சிலம்பத்தை பயணிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.